Hi everyone, welcome to Kanniyakumarisuvai. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, கார்த்திகை தீபத்தோட ஸ்பெஷலான கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக பச்சை அரிசி 4 கப் எடுத்து அழகாக ஊற வச்சு அதை அழகாக காய வச்சு அப்புறம் பொடி பண்ணி நம்ம வறுத்து லைட்டாக வச்சுருக்கோம். ஒரு 1.5 தேங்காய், கொஞ்சம் சுக்கு, ஒரு 5-6 ஏலக்காய் இதெல்லாமே வச்சுருக்கோம். வெல்லம், சர்க்கரை எது வேணாலும் சொல்லிக்கலாம். அதில் ஒரு 3 எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் அளவு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்துடலாம். அந்த அரிசி மாவு கூட நம்ம தேங்காய் அப்படியே தட்டிக்கிறோம். அப்புறம் அந்த சர்க்கரையும் சேர்த்து தட்டி நல்லா பிசைஞ்சிக்கிறோம். லைட்டாக தண்ணி வேணால் நீங்கள் தெளித்து தெளித்து நீங்கள் நல்லா அப்படியே பிசைஞ்சு எடுக்கலாம். சப்பாத்தி மாவு பதம் மாதிரி இருக்கணும். அவ்வளோ சாஃப்ட்டுக்கு நீங்கள் அதை கொண்டு வரணும். இப்போ மாவு மாதிரி இருக்குது. நம்ம அதை வந்துட்டு ஒரு மாதிரி சாஃப்டான ஒரு கன்சிஸ்டன்சி, அதாவது பிடி நிற்கணும், அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரணும். வெறும் மாவாக இருந்தால் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. இன்னும் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லாவே கைவிட்டு உருட்டி உருட்டி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் சாஃப்டாக, வெளியில் சாஃப்டாகவும் அப்படியே உள்ளே நல்லா வெந்து நல்லா அழகாக இருக்கும். நல்லா சப்பாத்தி பிசைகிற மாதிரி சூப்பராக பிசைஞ்சுக்கோங்க. இந்த கார்த்திகைக்கு எல்லாரோடைய வீட்லேயும் அவங்களோட கஷ்டங்களெல்லாம் நீங்கி அவங்க தீபம் எந்த அளவு பிரகாசமாக எரியுதோ அதே மாதிரி கஷ்டங்களெல்லாம் போய் சந்தோஷங்கள் பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நல்லா அழகாக உருண்டைகளாக பிடிச்சி வச்சாச்சு. இதுதான் திரளி இலை. இந்த இலைக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு மணம் இருக்குது. அந்த இலையில பிடிச்சி வச்சு அந்த தண்ணியில் ஆவியில் வேகும்போது ஒரு சூப்பரான மணம். அந்த இலையை அப்படியே கமத்தி வச்சு பின்புறமாக நம்ம இந்த உருண்டைகளை வச்சு மடக்கி இப்படி நூலால் கட்டிக்கிறோம். இது ஒரு கொழுக்கட்டையை எப்படி வச்சு கட்டுறாங்க அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். இது ஒத்த கொழுக்கட்டை. அதே மாதிரி ஒரு இலையில 2 கொழுக்கட்டை 3 கொழுக்கட்டை வரைக்கும் வச்சு செய்யலாம். அது எப்படின்ட்டு காமிக்கிறேன். இது 2 கொழுக்கட்டை. சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டாக அந்த மாவோட அந்த இனிப்பு எல்லாம் சேரும்போது சூப்பராக இருக்கும். இது ஒரே இதில் 3 எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறத வீடியோ காமிச்சிருக்கேன். இந்த இலை திரளி இலை மட்டும்தான் பண்ணணுமா அப்படிங்கிறவங்க இல்லை, உங்களுக்கு திரளி இலை கிடைக்கல அப்படிங்கும் பட்சத்தில் பலா மரத்தில் உள்ள இலையில பண்ணலாம், வாழை இலையில பண்ணலாம். அது மாதிரி இன்னும் நிறைய இலைகள் இருக்குது. சீலாந்தி இலை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இலையிலையும் நீங்கள் பண்ணலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு திரளி இலையும் பலாமரத்தில் உள்ள இலையும் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்படி இதில் இது எப்படி இந்த குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். இது தென்னை மரம், அதாவது நம்ம ஓலை இருக்கு இல்லையா, பச்சை ஓலை, அதிலிருந்து எடுக்கப்பட்ட ஈக்கு தான் அதில் வந்து குத்தி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் எப்படி சூப்பராக உருட்டி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், உருட்டி விளையாடும் போது எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி காம்பேக்டாக பேக்டாக இருக்கணும், சூப்பராக இருக்கும். உருட்டி விட்டாலும் நம்ம வெளியில் வராது. எல்லாமே நம்ம அழகாக எடுத்து வச்சுட்டோம். இனி மணத்துக்காக இந்த வைக்கிற தண்ணிக்குள்ளே, தண்ணி கொதிக்க வைக்கிறோன்னா இந்த தண்ணிக்குள்ளே 4 இலையை போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மணம் அந்த தண்ணி கொதிக்கும் போது இன்னும் நல்லா அழகாக எல்லா இடமும் பரவி இருக்கும். அழகாக நம்ம பலாமர இலைகளை இதில் போட்டுக்கலாம். ஏன் அப்படி இந்த பலாமர இலைகள் போடுறோம் அப்படின்னா, நல்லா கொதிக்கும் போது மாவில் பட்டு கலங்கிடக்கூடாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் அடியில் பலா இலை போட்டு நம்ம ஃபில் பண்ணிக்கிறோம். எல்லாத்தையும் அழகாக அடுக்கி வச்சிடலாம். வச்சுட்டு இட்லி குண்டாயில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். சூப்பராகவே வெந்துடுச்சு. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகும் இது கொதித்து அப்படியே நல்லா ஆவியெல்லாம் இது பண்ணி வெளியில் வர்றதுக்கு. சூப்பராக இருந்த அந்த மணம், அந்த இலையோட மணம், இந்த கொழுக்கட்டையோடது எல்லாமே சேர்ந்து அடிப்பொலியாக இருந்துச்சு. அப்போ வீடே ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருந்துச்சு. எங்களோட கார்த்திகை தீபத்துக்கு நாங்கள் இப்படி தான் கொழுக்கட்டை வச்சோம். உங்கள் ஊர் முறைப்படி, இது கன்னியாகுமரி வழக்கம்படி நாங்கள் வச்சுருக்கோம். உங்கள் ஊரில் எப்படி அவிச்சிங்க அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போது சூப்பராக அப்படியே அப்படியே எடுக்கும்போதே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். ஆவி பறக்க பறக்க இருந்துச்சு. கையால் தொடவே முடியல, அவ்வளோ சூடு. பட் இருந்தாலும் டேஸ்ட் பண்ணணும் இல்லையா? இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு எப்படி அவுட்கம் வந்திருக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். சூப்பராகவே இருந்துச்சு. தெரியுதா உங்களுக்கு? அப்படியே தொட்டோன்னே உடஞ்சிருச்சு, அந்தளவு சாஃப்ட்டு. பார்த்தீங்களா? கையில் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு அதோட கலர். அந்த தேங்காய் ஒவ்வொரு இடமா பட்டு அந்த அந்த மாதிரி அங்கங்கேயா இருக்கும்போது கடிக்கும்போது அந்த தேங்காயோட ஒரு இது, அந்த ஏலக்காயோட ஃப்ளேவர், சுக்கோட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இனி பலாமர இலையில இருக்கிறதையும் நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோம். அந்த குச்சி அப்படியே எடுத்து பார்க்கும்போது அப்படியே அந்த தண்ணீர் துளிகள் இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக அழகாக இருந்துச்சு. சூடு தான், ஆனால் என்னால் கையில் பிடிக்கவே முடியல. மற்றபடி ஆசம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பைட் எடுக்கும்போதே அப்படியே மொத்தமாக காலி பண்ணிடுற மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் ஓப்பன் பண்ணும்போது. அந்த சர்க்கரையோட இனிப்பு, இந்த தேங்காயோட சுவை எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ நேரம் அந்த வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண.